பாதிப்பு.
இப்போ ஏன்னா இது வந்து ஒரு பெரிய பாதிப்பு, பெரிய துயரம். ஏன்னா எங்கள் சேர்மேன் வந்து இதில் ஒரு முதல்ல துயரத்தில் இருக்கிறவங்களுக்கான நிவாரணம், உங்களுக்கு உதவி செய்யணுங்கிற ஒரே நோக்கத்துக்காக இதை வந்து அவங்க அறிவிச்சிருக்காங்க.
சரி சரி சரி
அதை முன்னிட்டு அவங்க சார்பாக எங்கள் குழுமத்திலேருந்து உள்ள குழுக்கள் வந்து உங்களுக்கு, ஏன்னா அவங்களுடைய ப்ரெசன்ஸ் இன்னைக்கு இல்லாமல் இருக்கிறத அவங்களுக்காக நாங்கள் வந்து அதை பூர்த்தி பண்ணுறோம். புரியுதுங்களா? உங்களுடைய துக்கத்தில் நாங்கள் பங்கெடுத்துறதுக்காக வந்திருக்கோம். ப்ளஸ் உங்களுக்கு சேர்மன் சார் எப்படின்னா ஒரு ஊக்கத்தொகையாகவோ இல்லை உங்களுடைய சப்போர்ட்டுக்காகவோ, ஏன்னா ஃபினான்ஷியலி யாருக்கும் எப்படின்னு சரி, அதே மாதிரி மேடம் சொன்ன மாதிரி ஏன்னா இன்சூரன்ஸும் சரி, மற்ற வேலைவாய்ப்பு உதவிகள் வேணும்னாலும் சரி, ஏன்னா நிறைய ஆப்ஷன்ஸ் வச்சிருக்கோம்.
சரி சரி சரி
ஏன்னா எல்லா குடும்பத்துக்கும் எல்லாமே தேவைப்படுங்கிறது சொல்ல தெரியாது.
கண்டிப்பாக.
அதனால இந்த இது எதுவுமே இல்லாமல் இருந்தாலும் அவங்களுக்கு ஏதோ ஒரு நல்ல காரியம் நம்ம சேர்மேன் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக அதுக்காக தான் மாதந்தோறும் 5000 ரூபாய் சார்.
சரி
ஏன்னா வாழ்நாள் முழுக்க பாதிக்கப்பட்டவங்களோட என்ன அது அந்த துயரத்தை குறைக்கிறதுக்காக மாதந்தோறும் 5000 ரூபாய் உங்களுக்கு அது ஒரு உதவித்தொகையா மாசம் மாசம் உங்க அக்கௌண்ட்ல வந்து கிரெடிட் ஆகிடும் சார்.
சரி சரி. பார்த்தேன் சார், நியூஸ் பார்த்தேன்.
இது ஆமாம், இதுதான் வந்து ஒரு முக்கியமான செய்தி சார்.
சரி
மற்றதெல்லாம் உங்க விருப்பம் போல, உங்களுக்கு வேலை வாய்ப்பு வேணும்னாலும் சப்போர்ட் பண்ணி கொடுப்போம், கல்வியில உங்களுக்கு உதவி வேணும்னாலும் செஞ்சு கொடுப்போம்.
கண்டிப்பாக.
புரியுதா சார்? அதே மாதிரி இன்சூரன்ஸும் இம்மீடியட்டா எங்க கூடவே ஒரு இன்சூரன்ஸ் ஏஜென்ட் வந்திருக்காங்க.
சரிங்க.
ஏன்னா கரூர் மாவட்டம் சேர்ந்தவங்க தான். உங்களுக்கு யார் பேரில் போடணும் என்ன போடணும்னு சொல்லி நீங்கள் அந்த டீட்டெயிலை கொடுத்தீங்கன்னா உடனே அதை என்ரோல் பண்ணி இம்மீடியட்டாகவே அதை வந்து அமலுக்கு எடுத்துட்டு வருவோம்.
சரி சரி.
ரைட்டா சார்?
Thanks sir. சாருக்கு ஒரு thanks சொல்லுங்கள்.
ஏன்னா கண்டிப்பாக சார். ஏன்னா இது வந்து ஒரு மீள முடியாத துயரம், நடக்கக்கூடாத ஒரு அசம்பாவிதம் நடந்துருச்சு. என்ன ரைட்டா சார்?
கண்டிப்பாக.
அதனால எங்கள் சேர்மேன் சார் சொன்னதை இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். நேற்று அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்தாங்க. நாங்கள் இன்னைக்கு காலையில் உங்கள் வீட்டுக்கு முதல்ல உங்கள் வீட்டுக்கு தான் வந்திருக்கோம் அந்த இம்ப்ளிமெண்டேஷனுக்கு.
ரொம்ப ரொம்ப நன்றி சார்.
இதை தொடர்ந்து அந்த 41 குடும்பங்களையும் நாங்கள் சந்திக்க தான் போகிறோம்.
கண்டிப்பாக உங்கள் 41 குடும்பத்துக்கும் ஹெல்ப் பண்ணிடுங்க சார்.
கண்டிப்பாக அந்த 41 குடும்பத்துக்கும் ஊக்கத்தொகை அந்த 5000ங்கிறது கண்டிப்பாக செஞ்சு கொடுப்போம்.
இந்த 41 குடும்பத்தை பார்க்கும்போது எனக்கு தெரிஞ்சு நான் மட்டும் தான் வேலையில் இருக்கேன்னு நினைக்கிறேன். மற்ற யாருமே இது பண்ணல. அவங்கள வந்து இதை கைவிட்றாதீங்க, காப்பாற்றி ஹெல்ப் பண்ணிடுங்க எல்லாரும்.
நீங்க சொன்ன வார்த்தை இருக்குல்ல சார், இது மாசம் மாசம் அவங்களுக்கு இது ஒரு பெரிய ஒரு உதவியா இருக்கும் காலம் ஃபுல்லா.
இது ஒரு சப்போர்ட், பட் ஆனால் அந்த உயிர் வரப்போகிறதில்ல. பட் ஒரு சப்போர்ட்டாக இது இருக்கும் அவங்களுக்கு.
கண்டிப்பா வராது வராது வராது. அதான் இழப்பை ஈடு கட்டவே முடியாது சார். இழப்பை எந்த ஒரு தருணத்தையும் எந்த ஒரு பினான்சியல் இதையும் வச்சு ஈடு கட்டவே முடியாது. இழப்பு இழப்பு தான். ஏன்னா எங்களுடைய ஒரு சிறிய பங்கு, எங்களுடைய ஒரு சிறிய பங்களிப்பு.
சரிங்க சாருக்கு
உங்க துயரத்துல நாங்களும் பங்கெடுத்துக்கிறோம். எங்களுடைய ஒரு சிறிய பங்களிப்பு சார்.
கண்டிப்பாக சார். மரிய வில்சன் சாருக்கு ரொம்ப நன்றி.
நன்றி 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 நன்றி.
ஓகே,
நன்றி சார். சார், நீங்கள் உங்கள் ரிசீவ்டுன்னு சொல்லி ஒரு சைன் பண்ணிட்டீங்கன்னா, ஸோ இதை நாங்கள் வந்து ப்ரூஃபாக வச்சுக்குவோம். வாழ்நாள் ஃபுல்லாக உங்களுக்கு துணையாக இருக்கிறதுக்காக ஹெல்ப் பண்ணுறோம் உங்களுக்கு.
ஆனால் விஷயம் எழுதிட்டு இருக்கு மேடம்.
என் நம்பர் வச்சுப்பீங்களா சார்?
நீங்கள் பேசினீங்க.
என்ன, கவலைப்படாதீங்க. என்ன, உங்களுக்கு ஆறுதல் சொல்றதுக்கு வார்த்தைகள் இல்லை, கவலைப்படாதீங்க.
சரிங்க சார், இது உங்களுக்கு லைஃப் டைமுக்கு சப்போர்ட் பண்ணுவோம்.
என்ன, எவ்ரி மந்த் உங்களுக்கு இப்போ எப்படி வந்திருக்கோ அதே மாதிரி எண்ட் ஆஃப் the month உங்களுக்கு கரெக்டாக கட்டிட்டு வணக்கம் வணக்கம் வரேன் வரேன் வரேன்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.